ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து அது வளர்ந்து முதிர்ந்து இறக்குற காலகட்டம் வர எல்லா நேரத்திலையும் அரசாங்கத்துக்கு வரி கட்ட வேண்டிய நிலைமை. ஆனால் அதோட பயன் மக்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஏன் இந்தியாவில் மட்டும்தான் வரி கட்டுறோமா? உலகத்தில் எல்லா அரசுகளும் வரி வசூலிக்கத்தானே செய்யுது, இங்கே மட்டும் என்ன புதுசாக ஒரு கேள்வின்னு எழலாம். அதாவது இந்தியாவில் வாங்குற வரி மதிப்பு வளர்ச்சி அடைஞ்ச நாடுகளுக்கு சமமாக இருக்கு. ஆனால் மக்களுக்கு அந்த அளவுக்கு தரமான வசதி வாய்ப்புகள் வாழ்க்கை கிடைக்குதா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. இந்தியாவோட தலைமை பொருளாதார ஆலோசகர் வி ஆனந்த் நாகேஸ்வரன் சொல்றாரு, பல நிறுவனங்களோட லாபம் அதிகரிச்சிருந்தாலும் அந்த நிறுவனங்கள் தன்னோட ஊழியர்களுக்கு சம்பள விகிதத்தை உயர்த்துறதே இல்லை. பணவீக்கம் காரணமா மக்களோட அன்றாட செலவுகள் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. அதாவது அவங்களோட வாங்கும் திறன் குறைஞ்சது தான் காரணம். விக்சித் பாரத், அதாவது வளர்ந்த இந்தியா அப்படிங்கிற கனவு வெறும் கனவா தான் இருக்கும்னு பல பொருளாதார வல்லுநர்கள் இப்ப சொல்றாங்க. இந்திய பொருளாதாரத்தை சரிவிலிருந்து மீட்க அரசாங்கம் பெட்ரோல் விலை, வருமான வரி விகிதங்கள், அப்புறம் ஜிஎஸ்டி வரி விகிதங்களை குறைச்சி அதோட அழுத்தத்தை குறைக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக ஆடம்பர பொருட்களுக்கு புதிய ஜிஎஸ்டி வரி விகிதத்தை அறிமுகப்படுத்த தான் அரசு விரும்புது. நாடு முழுசும் கார் விற்பனை நிறுவனங்கள் வரலாறு காணாத தள்ளுபடிகளை வாரி வழங்குது. மார்க்கெட்ல சோப்பு, டூத் பேஸ்ட் மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் மக்கள் வாங்குற விகிதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா மக்கள்கிட்ட அத்தியாவசிய பொருட்களை வாங்கக்கூட பணம் இல்லாத நிலைமை. ஏன்னா நாடு வரலாறு காணாத பணவீக்க விகிதத்துல சிக்கி தவிக்குது. இந்த பொருளாதார அழுத்தத்துல சிக்கி தவிக்கிறது சாதாரண பொதுமக்கள் தான். நேரடியாவோ இல்லை மறைமுகமாகவோ அரசு தீவிர வரி சுமையை மக்கள் மேல அழுத்துதோ, இதுக்கு பெயர் தான் டாக்ஸ் டெரரிசமா? இன்னும் தெளிவான அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. சமீபத்தில் இந்தியாவோட ஜிடிபி, அதாவது இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பீடு வெளியாச்சு. அதுபடி இரண்டாவது காலாண்டுல நாட்டோட வளர்ச்சி விகிதம் ஐந்து புள்ளி நான்கு சதவீதமா இருக்குது. கடந்த பதினெட்டு மாசங்களா இருந்ததை விட இந்த மதிப்பு ரொம்ப குறைவு. பொருளாதாரம் அந்த அளவுக்கு ரொம்ப இறுக்கமான சூழ்நிலையில இருக்கிறத அது சுட்டி காட்டுது. இந்த நிலையை சரி செய்ய அரசால நிறைய விஷயங்களை செய்ய முடியும். ஆனா அரசு அதை எதையும் செய்ய முன் வராத நிலையில இருக்குது. ஏன்னா மக்கள் மௌனமா இதை வேடிக்கை பார்க்குறாங்க, இல்ல இது நம்ம தலையெழுத்து தான்னு கடந்து போறாங்க. இந்த காணொலியில நாம தற்போதைய இந்தியாவோட பொருளாதாரம் எப்படி இருக்கு, நாம எப்படி ஏமாத்தப்படுறோம்னு பார்ப்போம். இதை பத்தி பேச வேண்டிய தேசிய ஊடகங்கள் மற்ற விஷயங்களை பத்தியும் பேசி மூடி மறக்கத்தான் பார்க்குது. ஆனாலும் அரசாங்கத்துக்கிட்ட இதை சரி செய்ய நிறைய வழிமுறைகள் இருந்தும் அதை செய்யாம இந்த பொருளாதார அழுத்தத்தை சாதாரண மக்கள் மேலேயே பாய்ச்சறது ஏமாற்றத்தை தான் தருது. இதை தெளிவா புரிஞ்சிக்க முதல்ல ஒரு நாட்டோட ஜிடிபி எப்படி கணக்கிடப்படுதுன்னு தெரியணும். ஒரு நாட்டுல உற்பத்தி செய்யப்படுற பொருட்கள் அப்புறம் கொடுக்கப்படுற சேவைகளோட மொத்த மதிப்பு தான் அந்த நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபி. ஜிடிபியை கணக்கிட நம்மளோட பொருளாதாரத்தை வெவ்வேறு பகுதிகளாக பிரிக்கணும். அந்த ஒவ்வொரு பகுதிகள்லையும் எவ்வளவு பணம் செலவிடப்படுதுன்னு தெரியணும். முதலாவதா தனியார் துறை எவ்வளவு பணத்தை செலவழிக்குது, அப்புறம் அரசாங்கம் எவ்வளவு பணத்தை செலவழிக்குது, மூணாவதா அரசாங்கம் தனியார் துறையோட சேர்ந்து எவ்வளவு முதலீடுகளை செய்யுதுன்னு தெரியணும். அடுத்த பகுதி நிகர ஏற்றுமதி அளவு, அதாவது ஏற்றுமதி மதிப்புல இருந்து இறக்குமதி மதிப்பை கழிச்சா வரும் மதிப்பு. இந்த கணக்கீட்டை பார்க்கும்போது இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில தனியார் நுகர்வு தான் ஆக்கிரமிச்சு இருக்கிறத நாம தெல்ல தெளிவா பார்க்கலாம். ஆனா இந்த கணக்கீட்டுல பொதுமக்களாகிய நானும் நீங்களும் எவ்வளவு பணம் செலவழிக்கிறோம் அப்படிங்கிற மதிப்பு வரவே இல்லை. புள்ளியியல் அமைச்சகத்தோட முந்தைய காலாண்டு தரவுகள் படி இந்த வளர்ச்சி விகிதம் ஏழு புள்ளி நான்கு சதவீதமாக இருந்துச்சு. இந்த காலாண்டுல அது வெறும் ஆறு சதவீதம் தான் வளர்ந்திருக்கு. கடந்த அக்டோபர் மாசம் கார் உற்பத்தி நிறுவனமான மாருதி சுசுகி சில தேர்ந்தெடுக்கப்பட்ட தங்களோட கார்கள்ல கவர்ச்சிகரமான தள்ளுபடிகளை வாரி வழங்குச்சு. மாருதி சுசுகி மட்டும் இல்ல, குண்டாய், ஸ்கோடா, ஹோண்டா மாதிரி கம்பெனிகளும் தங்களோட கார்களுக்கு நல்ல அட்டகாசமான தள்ளுபடிகளை வழங்குச்சு. ஆனாலும் நினைச்ச மாதிரி கார் விற்பனை அதிகமாகல. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின்னாடி நாட்டிலேயே முதல் முறையா இப்படி கார் கம்பெனிகள் தங்களோட தள்ளுபடிகளை வாரி வழங்குறது இதுதான் முதல் தடவை. எப்படி இப்படி கார் விற்பனை குறைஞ்சு போச்சு? நாடு முழுசும் இருக்கிற கார் விற்பனையாளர்கள் சுமார் எழுபதாயிரம் கோடி மதிப்புள்ள கார்கள் விற்பனையாகாம அதோட குடோன்லேயே அப்படியே இருக்கிறதா சொல்லுது. ஆட்டோமொபைல் டீலர் அசோசியேஷன் கூட்டமைப்பு ஒரு எச்சரிக்கை தகவல் சொல்லுது. அதாவது தற்போதைய இந்திய பொருளாதார நிலையில கார்களுக்கான டிமாண்ட் மிகப்பெரிய அளவுல குறைஞ்சி இருக்கிறதா சொல்லுது. இப்படி ஆட்டோமொபைல் துறையில மட்டும் இல்ல, சோப்பு, டூத் பேஸ்ட், பிஸ்கட் வாங்குறதுலையும் டிமாண்ட் குறைஞ்சி இருக்கிறதா சமீபத்திய தரவுகள் சொல்லுது. இந்தியாவோட மிகப்பெரிய நுகர்வு பொருள் விற்பனையாளரான இந்துஸ்தான் யூனிலிவர் அதோட லாபம் ரெண்டாவது காலாண்டுல நான்கு சதவீதம் குறைஞ்சி இருக்கிறதா சொல்லுது. நாட்டோட பொருளாதாரம் அறுபது சதவீதம் தனியார் நுகர்வை சார்ந்துதான் இருக்குது. இப்படி பொருட்கள் வாங்குற தன்மை குறைஞ்சா அதோட விளைவு மொத்த நாட்டோட ஜிடிபியை சரிவை நோக்கி கொண்டு போகும். சரி, இப்போ கேள்வி என்னன்னா, இந்த தனியார் நுகர்வு ஏன் குறைஞ்சி போச்சு? இதுக்கு பின்னாடி இரண்டு காரணங்கள் இருக்குது. ஒண்ணு, அதிகமான பணவீக்க விகிதம். குறிப்பா இந்தியாவுல உணவுப் பொருட்கள் மீதான பணவீக்க விகிதம் ரொம்ப காலமாகவே உச்சத்துல இருக்கு. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கணக்கீடு அடிப்படையில காய்கறிகளோட விலை நாற்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இது கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு அதிகமான ஒரு நிலை. சென்னையில ஒரு கிலோ தக்காளியோட விலை நூத்தி அறுபது ரூபாய் வரை இருந்ததை நாம பார்த்திருப்போம். வெங்காயம் தற்போது ஒரு கிலோ ஐம்பதுல இருந்து அறுபது வரை விற்பனையாகுது. பருப்பு, எண்ணெய் எல்லா பொருட்களோட நிலைமையும் இதே தான். இந்த உணவுப் பொருட்கள் பணவீக்க விகிதம் பல காரணிகளால தீர்மானிக்கப்படுது. கடந்த கோடை காலத்துல வரலாறு காணாத வெப்பநிலையை பதிவு செஞ்சது. இன்னொரு பக்கம் பருவமழை பொய்ப்பிச்சு போச்சு, இல்லைன்னா வரலாறு காணாத மழை வெள்ளத்தை பார்த்தோம். இது இயற்கையான காரணிகள். ஆனா அரசாங்கம் செயற்கையான இறக்குமதியாகிற உணவுப் பொருட்கள் மேல சுமத்துற கூடுதல் வரிகளையும் சொல்லலாம். கடந்த நான்கு வருஷங்களா உணவுப் பொருள் பணவீக்க விகிதம் கிட்டத்தட்ட இரண்டு மடங்கா அதிகரிச்சிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா கொரோனா காலத்துக்கு பின்னாடி இது ரெண்டுல இருந்து பல மடங்கா அதிகரிச்சிருக்கு. உணவுப் பொருட்கள் பணவீக்க விகிதத்தை சாதாரணமா கடந்து போக முடியாது. ஏன்னா ஒரு சராசரி இந்திய குடும்பம் தங்களோட வருமானத்துல ஐம்பதுல இருந்து அறுபது சதவீத பட்ஜெட்டை இந்த உணவுப் பொருட்களுக்காக தான் செலவழிக்க பயன்படுத்துது. ஏழை குடும்பங்கள் தங்களோட நூறு சதவீத வருமானத்தையும் உணவுக்காகவே செலவிடுறாங்க. ஒரு சின்ன கணக்கீடு, அதாவது உணவுப் பொருள் வாங்க நடுத்தர ஏழை மக்கள் பணத்தை செலவழிச்சா மீதி தேவைக்கான பொருட்கள் வாங்குற விகிதம் தன்னிச்சையா குறையும். அதாவது உணவு, உடை, உறைவிடம் நம்மளோட அடிப்படை தேவை. உணவுக்காக மொத்த வருமானத்தையும் செலவழிச்சா கடைசியில உள்ளாடை வாங்க கூட காசு இருக்காது. அதுதான் சமீபத்திய ஆய்வு இந்தியர்கள் உள்ளாடை வாங்குற திறன் குறைஞ்சதா சொல்லுச்சு. சரி, கிழிஞ்சு போன உள்ளாடைய மேலாடை போட்டு மறைக்கலாம். ஆனா பசி அதை எப்படி நிராகரிக்க முடியும்? அதாவது நெஸ்லே நிறுவனம் இந்தியாவுல மேகி விற்பனை குறைஞ்சதா சொல்லுது. இந்த தரவுகள் நாட்டோட தனியார் நுகர்வு வளர்ச்சி குறைஞ்சதை தெள்ள தெளிவா சுட்டி காட்டுது. ஒருவேளை மக்கள் நல்லா உழைச்சி அதிகமா வருமானம் ஈட்டி இருந்தா இந்த நிலைமை வராதுன்னு நமக்கு தோணும். ஆனா உழைச்சா மட்டும் வருமானம் கூடுமா? அது அப்படி இல்லை. ரெண்டாவது காரணியான வேஜஸ், அதாவது நல்ல வருமானத்தை கடந்த பல வருடங்களா மக்கள் வாங்கவே இல்லை. மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது புள்ளியியல் துறை ஒரு ஆய்வு அறிக்கையை வெளியிட்டு இருக்கு. கடந்த ஆறு வருஷங்கள்ல நல்ல வருமானம் வாங்குற மக்களோட நிலை தேக்க நிலையில இருக்கிறதா சொல்லுது. நகர்ப்புறங்கள்ல கடந்த ஆறு வருஷங்கள்ல சராசரியா ஒரு நபரோட மாத வருமானம் ஒரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இப்படியே போனா இந்தியாவோட நகரங்களோட நிலைமை ரொம்ப மோசமா மாறலாம். கிராமங்கள்ல நிலைமை இதை விட மோசம். அங்க கடந்த ஆறு வருஷமா சராசரி தனிநபர் வருமானம் மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்தியாவோட தலைமை பொருளாதார ஆலோசகர் வி ஆனந்தா நாகேஸ்வரன் சொல்றாரு, நிறைய நிறுவனங்கள் நல்ல லாபத்தை சம்பாதிச்சாலும் அவங்களோட ஊழியர்களுக்கு சம்பளத்தை கூட்டுறதே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. பல தொழில்துறைகள்ல கடந்த ஐந்து வருடங்களா சம்பள உயர்வு தேக்க நிலையில தான் இருக்குது. ஆனா அதே நேரம் காய்கறிகள், பழங்கள், உணவுப் பொருட்களோட மதிப்பு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் தனிநபர் சம்பளம் உயரவே இல்லை, ஆனா பொருட்களோட விலை மட்டும் பல மடங்கு கூடிக்கிட்டே போகுது. இது மக்கள் செலவழிக்கிற தன்மையை பாதிக்கிற ஒரு எதிர்மறையான விளைவை உருவாக்குது. அதாவது சம்பளம் குறையுது, இது அவங்களோட வாங்கும் திறனை குறைக்குது. இதனால நிறுவனங்கள் உற்பத்தி பொருள் தேக்க நிலை அடையுது. மறுபடியும் பொருள் உற்பத்தி செய்ய முடியாத நிலை, முதலீடு குறையுது. இதனால நிறுவனங்களோட லாபம் குறையுது. இதோட விளைவு மறுபடியும் ஊழியர்களோட சம்பளம் குறையுது. இதோட இன்னொரு விளைவா நிறைய நிறுவனங்கள் ஆட்குறைப்பு நடவடிக்கைகளையும் ஈடுபடுது. இப்படி ஒரு வித எதிர்மறையான சுழற்சி தொடர்ச்சியா சுழண்டுகிட்டே இருக்கு. இதுல அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்ல முடியாது, மக்களோட தவறும் இதுல இருக்குது. அதாவது நடுத்தர மக்களோட நுகர்வு கலாச்சாரத்துல ஏற்பட்ட மாற்றத்தை கூட இதுக்கு ஒரு காரணமா சொல்லலாம். அதாவது இஎம்ஐ இந்த அரக்கன் இப்போ வாழ்க்கையோட ஒரு அங்கமாவே மாறி போச்சு. உதாரணமா ஒரு தனியார் துறை ஊழியர் மாசம் இருபத்தி ஐந்தாயிரம் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கிட்டா அவர் எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்குறாரு. அப்புறம் நாற்பத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள ஒரு ஐபோன், காஸ்ட்லியான ஷூ, டிஜிட்டல் வாட்ச், இது எல்லாமே அவர் இஎம்ஐ மூலமா தான் வாங்குவாரு. இதுல வீட்டுக்கான இஎம்ஐ, கிரெடிட் கார்டுக்கான இஎம்ஐ சேர்ந்து அந்த ஊழியர் தன்னோட மாத வருமானத்துல அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் வாங்கின கடனுக்கு வட்டி கட்டவே செலவு பண்ணுவாரு. கடைசியில மாச கடைசியில அவருக்கு மிஞ்சுறது வெறும் கோமணம்தான். கடந்த ரெண்டு காலாண்டுகளா இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி எட்டு சதவீதமா இருந்துச்சு. இதுக்கு முக்கிய காரணம் அரசாங்கம் அதிக பணத்தை செலவழிச்சது. வளரும் நாடுகளோட ஒப்பிட்டு பார்த்தா ஆறுல இருந்து ஏழு சதவீத வளர்ச்சி அவ்வளவு மோசமானதா இல்லை அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா நம்முடைய பிரதமர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷத்துக்குள்ள இந்தியா ஒரு வளர்ந்த பொருளாதார நாடா மாறும்னு சொல்றாரு.
அதுக்கு பெயரும் வச்சாங்க. அதாவது Viksit Bharat, make in India, clean India பெயர் மட்டும்தான் வைக்கிறாங்க, ஆனா அதுக்கு சோறு வைக்கிறது இல்லை. நாட்டோட பொருளாதாரம் இந்த நிலைமையில போய்கிட்டே இருந்தா பிரதமரோட விக்சித் பாரத் கனவு வெறும் கனவா மட்டும்தான் இருக்கும். இப்படி ஆறு சதவீத வளர்ச்சி விகிதத்திலேயே போய்கிட்டு இருந்தா நாம விக்சித் பாரத் நோக்கத்தை எட்டவே முடியாது. உண்மை என்னன்னா, இந்தியாவோட இந்த காலாண்டு பொருளாதார வளர்ச்சி விகிதம் நம்ம நாட்டோட யதார்த்த நிலைய வெளிச்சம் போட்டு காட்டுது. இந்த நிலையை மாத்த குறுகிய கால நடவடிக்கையா ரெண்டு விஷயங்களை அரசு செய்யலாம். அதாவது வருமான வரியை குறைக்கிறது, அதுக்கப்புறம் பெட்ரோல் டீசல் மீதான விலையை குறைக்கிறது. பெட்ரோல் டீசல் மீதான விலையை குறைக்கிறது ஒரு முக்கியமான நடவடிக்கை. சந்தையில குரூட் ஆயிலோட விலை குறைஞ்சா அந்த விலை குறைவோட பயனை பொருளாதார ஏற்றத்தாழ்வுல சிக்கி இருக்கிற மக்களுக்கு கொடுக்கறது இல்லை. மாறா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் பெட்ரோல் டீசல் மேல போடுற வரி மூலமா அரசு அதை அனுபவிக்குது. உக்ரைன் போரால மேற்குலக நாடுகள்ல போட்ட பொருளாதார தடையால பாதிக்கப்பட்ட ரஷ்யா கிட்ட இருந்து மிக குறைவான விலையில குரூட் ஆயிலை இறக்குமதி செஞ்சாலும் சரி, ஈரான் கிட்ட இருந்து இந்திய ரூபாய் மதிப்புல குறைஞ்ச விலையில இறக்குமதி செஞ்சாலும் சரி, அதோட பயனை இந்த எண்ணெய் நிறுவனங்கள் தான் ஏத்துக்குதே தவிர அதோட பயனை மக்களுக்கு கொடுக்கறது இல்லை. அதாவது சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயோட விலை அதிகரிச்சாலும் சரி குறைஞ்சாலும் சரி, நாம அதிக விலை கொடுத்து தான் பெட்ரோல் டீசல் வாங்கணும். கேஸ் சிலிண்டரோட விலை சொல்லவே வேண்டாம். நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கின கேஸ் சிலிண்டரோட விலை இப்போ ஆயிரத்தி நானூறு ரூபாயா இருக்குது. கடந்த ரெண்டு வருடங்களா பொதுத்துறை நிறுவனங்களான இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி இருக்குது. கடந்த நிதியாண்டுல பெட்ரோல் அப்புறம் டீசல் மேல இருந்த விலையை இந்த நிறுவனங்கள் குறைக்கவே இல்லை. அதுக்கு காரணம் கச்சா எண்ணெயோட சந்தை விலையை விட குறைந்த விலையில பெட்ரோல் அப்புறம் டீசல் விற்பனை செஞ்சு இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் பெரும் இழப்பை சந்திச்சது அப்படின்னு காரணம் சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்த சரிவை ஈடுகட்டி இப்ப மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி இருக்கின்ற பொதுத்துறை நிறுவனங்கள், இந்த நிறுவனங்கள் அபரிவிதமான லாபத்தை கடந்த நிதியாண்டுல கண்டதா எக்கனாமிக் டைம்ஸோட இந்த செய்தி சொல்லுது. இன்னொரு பக்கம் வருமான வரி, ஜிஎஸ்டி வரி இதெல்லாம் குறைச்சாலே இந்த பொருளாதார அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். அதாவது வருமான வரியை குறைச்சா அது நுகர்வோர் அதிகமா பொருட்களை வாங்க அந்த பணத்தை உபயோகப்படுத்த உதவும். ஜிஎஸ்டியை குறைச்சா நுகர்வோரும் பலனடைவாங்க, அது மூலியமா வணிகர்களும் பலனடைவாங்க. இப்படி பயனடைஞ்ச வணிக நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்களும் அந்த பணத்தை புதிய முதலீட்டுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த புதிய முதலீடு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த புதிய வேலை வாய்ப்புகள் மக்களோட வாங்கும் திறனை இன்னும் அதிகப்படுத்தும். இன்னொரு பக்கம் ஐஎம்எஃப், ஜெர்மனி, ஜப்பான் இந்த இரண்டு நாடுகளையும் பின்னுக்கு தள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்தியா மிகப்பெரிய வளர்ந்த பொருளாதாரமா இருக்கும்னு சொல்லுது. ஆனா நிகழ்கால நிகழ்வுகளை பார்த்தா இது கண்டிப்பா தனியார் பங்களிப்பால நடக்க போறது இல்லை. ஒரு அரசாங்கம் மேலும் முதலீடு செஞ்சு நடக்க வாய்ப்பு இருக்கு. அந்த முதலீடுக்கும் ஐஎம்எஃப்ல தான் கடன்களை வாங்கி குவிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அரசாங்கம் தன்னோட வருவாயை அதிகரிக்க உள்கட்டமைப்புல முதலீடுகளை செய்ய ஜிஎஸ்டி வரி விகிதங்களை தொடர்ச்சியா அதிகரிச்சு வருவதா சொல்லுது. ஆனா அப்படி உள்கட்டமைப்புல முதலீடு செஞ்சிருந்தா நாடு முழுசும் நமக்கு நல்ல தரமான சாலை வசதி இருந்திருக்கணும். அப்படியே இருந்தாலும் அந்த சாலையை நாம கடந்து போக நாம டோல்கேட்ல வரி கட்டாம போக முடியாது. பிறந்தது முதல் இறப்பு வர எல்லாத்துக்கும் வரி. அதாவது வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள் அளவுக்கு வரி விதிப்பு இங்க இருக்கு. ஆனா அதோட பலனை சாதாரண மக்களுக்கு தரமான கல்வி, மருத்துவம் மூலமா கிடைக்க இங்க வழி இல்லை. இன்னொரு பக்கம் தனியார் துறை அதிக முதலீடு செய்ய ஊக்குவிக்கப்படணும். அதுக்கு கார்ப்பரேட் வரி விகிதங்களை குறைச்சாலும் எந்த பயனுமே இல்லை. இப்படி ஊக்குவிக்கப்பட்டா நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு அது மூலியமா மக்களுக்கு நிறைய பணப்புழக்கத்தை உருவாக்கி தரணும். அது நடக்கவே இல்லை. ஜிஎஸ்டி நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட நேரத்தில் பல மாநிலங்கள் தங்களோட வருவாய் குறையும் அப்படிங்கிற கவலையை சொன்னாங்க. இதுக்காக உருவாக்கப்பட்டது தான் ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் ஃபண்ட். அதாவது ஜிஎஸ்டி இழப்பீட்டு தொகையை மத்திய அரசு உருவாக்குச்சு. இந்த ஜிஎஸ்டி இழப்பீட்டு நிதியை உருவாக்க மத்திய அரசாங்கம் ரெண்டு விஷயங்களை செஞ்சது. புகையிலை, கார் மாதிரி பொருட்கள் மேல ஜிஎஸ்டி செஸ் வரியை விதிச்சது. இது மட்டும் இல்லை, சந்தையிலிருந்து இதுக்காக கடனையும் வாங்கிச்சு. இந்த பணத்தை மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு கடனா வழங்குச்சு. இந்த கடனை மாநில அரசுகள் மத்திய அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள திருப்பி கொடுத்தாகணும். ஆனா ஜிஎஸ்டி செஸ் மூலியமா மத்திய அரசுக்கு கிடைச்ச கூடுதல் நிதியோட மதிப்பு எழுபதாயிரம் கோடி ரூபாய். அதாவது மத்திய அரசு ஜிஎஸ்டி வரி விதிப்பு விகிதத்தை குறைச்சாலும் மத்திய அரசுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஆனாலும் ஜிஎஸ்டி வரி விதிப்பை மத்திய அரசு குறைக்க முன் வரல. அதாவது ஜிஎஸ்டி வரி விகிதமோ பெட்ரோல் டீசல் மீதான விலையோ இதை எல்லாத்தையும் குறைச்சா கூட மத்திய அரசோட நிதி நிலைமை பெரிய அளவுல பாதிக்காது. சாமானிய மக்களை ஒரு அரசு அழுத்தத்துக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்குதா அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா மக்கள் பசி பின்னாலேயே ஓடுனா மற்ற விஷயம் பத்தி அவங்க மூளை எப்படி யோசிக்கும்? இன்னொரு பக்கம் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் நிறுவனங்களை மாத்திர உத்தி, உதாரணமா ஏர் இந்தியாவை நஷ்டத்துல இயங்குதுன்னு சொல்லி டாடா நிறுவனம் வாங்கினதை குறிப்பிட்டு சொல்லலாம். இப்போ அரசு விமானத்துறையில இல்லாததால டிக்கெட் விலை தாறுமாறா எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாம ஏறி போச்சு. எல்ஐசி மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களோட பங்குகளை பங்குச்சந்தையில வித்து அது மூலியமா அந்த நிறுவனத்தோட நம்பகத்தன்மையும் குறைஞ்சதுதான் இப்ப மிச்சம். இந்த நிதியாண்டுல அரசு நிறுவனங்களை விற்கிறது மூலமா ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்ட அரசு இலக்கு நிர்ணயிச்சது. ஆனா இந்த இலக்குல வெறும் மூணாயிரம் கோடி ரூபாய் தான் இதுவரை அரசு அடைஞ்சிருக்கு. அதாவது அந்த இலக்குல வெறும் ஆறு சதவீதம் தான் அரசு எட்டியிருக்கு. ஏன் இந்த பொருளாதார நிலைமைன்னு கேட்டா ரிசர்வ் வங்கி அதோட வட்டி விகிதத்தை குறைக்கல, அதனால பொருளாதாரம் வரலன்னு அரசு இப்போ ஒரு புதுவித உருட்டை உருட்டுது. நாட்டோட வளர்ச்சியில உற்பத்தி துறை எவ்வளவு முக்கியமானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதாவது இந்த உற்பத்தி துறை தான் நாட்டு மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருது. இந்த உற்பத்தி துறையை மேலும் வளர்க்க நம்ம தொழிலாளர்கள் சட்டங்களை இன்னும் எளிமைப்படுத்தியாகணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் தொழிலாளர் சட்டங்கள் நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஆனா ஐந்து வருஷங்களாகியும் அது இன்னும் செயல்பாட்டுக்கு வரவே இல்லை. இது மட்டும் இல்லை, கொரோனா காலம், பண மதிப்பு நீக்கம், ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்தின விதம், இதனால பாதிக்கப்பட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்கள் திரும்ப அதுல இருந்து மீளவே இல்லை. மூலப்பொருட்கள் விலை உயர்வு, அதன் மேல விதிக்கப்படுற வரி விகிதம், இதனால நிறைய சின்ன தொழில் நிறுவனங்கள் மூடு விழாவை கண்டுச்சு. இது இல்லாம ஜிஎஸ்டி வரி விதிப்புல உள்ள குளறுபடியால பாதிக்கப்பட்ட வணிக நிறுவனங்கள், இப்படி குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. ஜிஎஸ்டி வரி விகிதம் குறைக்கப்படலை, விலைவாசி குறையல, பெட்ரோல் டீசல் மீதான விலை குறைக்கப்படலை, தனியார் நிறுவனங்கள் பொதுத்துறை நிறுவனங்களை வாங்கிக்கிட்டே இருக்குது. சமீபத்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததும் அடுத்த நூறு நாட்களுக்கு என்கிட்ட நிறைய திட்டங்கள் இருக்குது, அது இந்த நாட்டோட பொருளாதார வளர்ச்சியை தலைகீழா மாற்றும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா பிரதமர் மோடி இரண்டாவதா ஆட்சிக்கு வந்து நூறு நாட்கள் மேலாயிட்டு, ஆனா கண்ணுக்கு எட்டின தூரம் வர எந்த விதமான பொருளாதார வளர்ச்சிக்கான அறிகுறிகள் எதுவுமே தென்படலை. மாறா உலகத்தோட மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி உள்ள கட்சியா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்தது தான் மிச்சமாக இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரே ஒரு லைக் இந்த காணொலியை பல பேருக்கு கொண்டு சேர்க்கும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.